ஒரு துக்க செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. போப் பிரான்சிஸ் காலமானார். கத்தோலிக திருச்சபை தலைமை மதகுரு போப் பிரான்சிஸ் காலமானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவருக்கு வயது 88. உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த போப் பிரான்சிஸ் மறைவு செய்தி அறிந்து உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக கிறிஸ்துவ மக்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். நிமோனியா பாதிப்பால் மருத்துவமனையில் 5 வாரங்களுக்கு மேல் சிகிச்சை பெற்று கடந்த மாதம் வீடு திரும்பிய கத்தோலிக திருச்சபை தலைமை மதகுரு போப் பிரான்சிஸ் ஈஸ்டர் திருநாளையொட்டி செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் மக்களை சந்தித்து ஆசி வழங்கியிருந்தார். இந்நிலையில் இன்று காலை வாட்டிகனில் உள்ள தனது இல்லத்தில் காலமானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தென் அமெரிக்காவிலிருந்து கத்தோலிக திருச்சபையின் தலைமை மதகுருவாக தேர்வு செய்யப்பட்ட முதல் திருத்தந்தை போப் பிரான்சிஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. 2013ஆம் ஆண்டு மார்ச் 13ஆம் தேதி கத்தோலிக திருச்சபையின் 266வது திருத்தந்தையாக போப் பிரான்சிஸ் தேர்வு செய்யப்பட்டிருந்தார். அர்ஜென்டினாவில் பிறந்த போப் பிரான்சிஸ் 12 ஆண்டுகளாக கத்தோலிக திருச்சபையின் தலைமை மதகுருவாக பொறுப்பு வகித்துள்ளார். கடந்த பிப்ரவரி 16ஆம் தேதி நிமோனியா பாதித்து மருத்துவமனையில் 38 நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த மாதம் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பி மருத்துவர்களின் ஆலோசனைப்படி ஓய்வு எடுத்து வந்தார்.
போர்களை முடிவுக்கு கொண்டு வருவது, உலகில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என போப் பிரான்சிஸ் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். தன்னுடைய 22 வயதில் கிறிஸ்துவ சமுதாயத்துக்காக சேவையாற்றத் தொடங்கிய போப் பிரான்சிஸ் உடல்நிலை பாதிப்பு காரணமாக சிறு வயதிலேயே ஒரு நுரையீரலை இழந்தவர். கடந்த மார்ச் 13, 2013 அன்று மழை பெய்த ஓர் இரவுக்கு பிறகு அர்ஜென்டினாவில் பிறந்த ஜார்ஜ் மரியோ பெர்கோலியோ என்ற பெயர் கொண்ட போப் பிரான்சிஸ் 2000 ஆண்டுகள் பழமையான கத்தோலிக திருச்சபைக்கு புத்துணர்ச்சியை கொண்டு வந்தவர். கத்தோலிக திருச்சபையின் தலைமை மதகுருவாக இருந்த 16வது போப் பெனடிக்ட் எதிர்பாராத விதமாக தனது பொறுப்பை ராஜினாமா செய்த நிலையில் அப்பொறுப்புக்கு போப் பிரான்சிஸ் தேர்வு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நான் இப்போது படித்திருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் துக்க செய்தியாகும்.